கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்கள் காலகாலமாகவே கன்னிராசியாகவே இருக்கிறார்.
கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான்.
பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்குது? பொதுவாக இந்த ராசி நல்லது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கிற பல நாளாக இருக்குது.
பதினொன்னில் இருக்கின்ற குரு பகவான் எதை பார்க்குறார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது இதை மூன்றாம் இடத்தை பார்க்குறார் மேடம். மூன்றுங்கிறது என்னன்னா முயற்சின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்கள் காலகாலமாகவே கன்னிராசியாகவே இருக்கிறார்கள். நீங்கள் வந்து நித்திய பிரம்மச்சாரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு ஒரு வழியா, எங்கே ஒரு வழியா ஜூன் மாதம் வரைக்கும் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கடகராசிக்காரர்களுக்கு சொன்னதை அப்படியும் சற்று மாறாமல் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜூன் மாதம் வரைக்கும் வேலை இருந்தால் அது பெரிய விஷயம். நீங்கள் மட்டும் ஜூன் மாதம் வரைக்கும் வேலையில் இருந்துட்டீங்கன்னா அது ஒரு உலகமகா சாதனை. அப்போது ஜோ என்ன என்ன பிரச்சனை வரும்? ஆபத்து. கம்பெனியில் போக்குவரத்தே சரியில்லை, முன்ன மாதிரி எங்கிட்ட பழக மாட்டேங்கிறேன், மேலதிகாரி மூஞ்ச மூஞ்ச காட்டுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் சரி, வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல. எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னால் நடக்கும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். நல்ல வேலைக்கு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு பதினொன்றுக்கு வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ திரும்ப ஜனவரிக்கு அப்புறம் பத்துக்கு போகிறார். அப்போது வேலை பார்க்குற இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி, நான் வரலைங்க விட்டுருங்க அப்படின்னு போயிடணும். ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நம்ம ஒரே டீமாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு வார்த்தை அட்வைஸ் பண்ணலாம்ல, எனக்கு எதுக்கு சார், நீங்கள் தான் அவருக்கு பாய் சம்பளம் தெரியும், நீங்கள் பேசிங்க சார், எனக்கு தே தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க, கோசிப்ஸ் பேசாதீங்க. நான் இப்பயே சொல்கிறேன், உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேனேஜரை கிண்டல் பண்ணி முதல்ல பேசாதீங்க. எல்லாரும் பண்ணுற தப்பே என்ன அப்படின்னா தன்னோட பாஸை கிண்டல் பண்ணுவாங்க. அதுதான் மனித இயல்பு. ஆனால் அங்கே தான் அவங்க மாட்டிப்பாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கை கேரியரில் நடக்கிற பிரச்சனையே.
கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இப்படி மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கன்னிராசி. சூரியன், சந்திரன், செவ்வாய். நெருப்புங்க. நீங்க ஒரு புடிமானம் இருக்குங்க உங்க வாழ்க்கை சின்ன வயசுல.
நான் இதுவாக தான் ஆகணும் அப்படின்னா அந்த எண்ணம் தான், அந்த ஃபோக்கஸ் தான் உங்களை பண்ணி கொடுக்கும். ஆனால் பெண் ராசி கலைத்துறையிலையும் பிரகாசிக்கலாம், உயர்ந்த ஒரு இடத்துலையும் பிரகாசிக்கலாம். ஆனால் அன்பு ஒன்றுக்கு தான் அடிபணிஞ்சிருக்கக்கூடிய ஜாதகமும் கூட. சின்ன வயசுலேயே நீங்கள் யோகத்தை அடைஞ்சவங்க தான் சொல்லுவேன். ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசுன்னு சொல்ல போனால் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே முப்பதுக்கு நீங்கள் செத்த ஜாதகம் கூட சொல்லலாம். ஏன்னா ராகு வந்து ஒரு கட்ட காலத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வந்துட்டு போவார். இன்பமே செய்யக்கூடியது தான் ராகு பகவான். ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய அமைப்புக்கு உண்டான அமைப்புல காசு பணத்தை வாரி சின்ன வயசுலேயே கொடுத்துரும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்குது? பொதுவாக இந்த ராசி நல்லது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கிற பல நாளாக இருக்குங்க. இந்த வருஷம் விடியும், இப்பொழுது விடியும், இப்போது நடந்துரும்னு தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயமும் சரி, ஒரு சிலருக்கு இந்த கடன் என்ற ஒரு இது, திருமணம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுங்க, நாங்கள் திருமணத்தை பண்ணி பண்ணி பார்த்துக்குறோம். அது இந்த ராசியோட பெற்றோர்கள் தவியாக தவிக்கிறாங்க. அவங்க தாங்க இழுத்து அலைஞ்சிட்டு. ஒரு சிலர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது கூட்டுன்னு ஒன்று போட்டுக்கிட்டு, அதாவது உழைச்சி உழைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை பற்றிலாம் பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விடியலை நோக்கி இருக்கும் கன்னி ராசி இந்த ராசிங்க. பொதுவாக இந்த ராசி அறிவாளி சார்ந்த ராசி. மன தைரியம் இருக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் முடியுங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும். எங்கே நாலேஜ் இருக்கோ அந்த இடத்துல இருக்கும். இவங்களை சுற்றி பெரிய ஒரு பெரிய கூட்டங்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய அதிகாரிகள், ஒரு அரசியல் இருக்கும், ஒரு பேங்கிங் செக்டார், ஒரு வியாபாரி, இந்த மாதிரி அனைவரும் இவங்க சுற்றி இருப்பாங்க. இவங்க சொல்கிற சொல்லை கேட்க அவங்க அப்படி இருப்பாங்க. அவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடும் எது ரைட்டு எது தப்பு. உள் உணர்வு மிக்க ராசியாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமான ராசி. ஆனால் அதெல்லாம் எனக்கு ஏங்க நடக்கலை, அதாங்க இப்போ என்ன காலம். ரைட், இப்பொழுது நடக்கின்ற நல்ல நேரம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு வந்து விட்டவுடன் வாழ்வை தலைகீழாக அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ இப்போ மைனஸாக நடந்துகிட்ருக்க அப்படியே ப்ளஸ்ஸாக மாறிடும்.
இப்போது பதினொன்றில் இருக்கின்ற குரு பகவான் எதை பார்க்குறார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது இதை மூன்றாம் இடத்தை பார்க்குறார் மேடம். மூன்றுங்கிறது என்னன்னா முயற்சின்னு சொல்லலாம், சகோதர பாவம்னு சொல்லலாம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது, அதை நான் சொன்னேனே, புதிய ரத்தம் உடம்புல பாயுது, இது வரைக்கும் நான் ஒரு பேஷண்ட்டு, இப்போ என் உடம்புல புது ரத்தம் பாயுது, நான் எந்திரிச்சு வேலை செய்யணும் பார்க்குறியா அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் வேற வக்ர நிவர்த்தி, இத்தனை நாள் வக்ரமாக இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். இவர் யாருன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு குடைவர். அவர் ஏழாம் இடத்திலே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஃபாரின் போவதற்கான வாய்ப்புகள் ஜூனுக்கு அப்புறம் வரும். ஜூனுக்கு அப்புறம் வருகிறது. வந்த அந்த வாய்ப்பு ஃபாரினில் உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். நீங்கள் என்ன போஸ்டிங் ஆசைப்பட்டீங்களோ, அது ஆப்பிரிக்காவை போகிறதா இருக்கலாம், அமெரிக்கா போகிறதா இருக்கலாம், எங்கே போஸ்டிங் ஆசைப்பட்டீங்களோ அந்த போஸ்டிங்க்கு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்ப்பார். இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னால் நடக்கும். ஒரே ஒரு விஷயம், ஆறாம் இடத்து ராகு, பன்னிரெண்டாம் இடத்து கேது, இவங்க ரெண்டு பேரும் தூங்க விட மாட்டாங்க. தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் தூக்கம் மட்டும் வரல. இந்த படத்தில் போக்கிரி படத்தில் அலிபாய் மாதிரி தான் நீங்கள் தூங்க மாட்டேன், தூங்க தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், டார்கெட் அச்சீவ் ஆகிற வரைக்கும் தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், அந்த மாதிரி குழப்பி விட்டுருவார் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம்.
பொண்ணா பிறந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம்னு சொல்லுவாங்க. நீ நாட்டுக்காக உன்னை அர்ப்பணிக்கணும், இல்லை உன் வீட்டுக்காக அர்ப்பணிக்கணும், உங்களுக்காக நீங்க வாழவே முடியாது. போட்டிருக்கக்கூடிய துணியும் உண்ண உணவும் தான் உங்களுக்கு கிடைக்கும். வாங்குற சம்பளத்தை அப்படியே தான் அக்கா தங்கச்சி பிள்ளைங்களுக்கோ அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கோ யாருக்கோ தானம் கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு சுசுவான்னு உட்கார வேண்டிய ஜாதகம் தான் நீங்க. உண்மையாலுமே சொல்ற, கன்னிராசிக்கார பெண்களை மதிங்க, அவங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, அவங்கள ஏமாத்தாதீங்க. அது பூர்வ ஜென்மத்தை செஞ்ச பாவ சாபத்துக்கு யூக்கள் கன்னிராசி பெண்களை ஏமாத்துனீங்கன்னா. ஏன்னா கன்னிராசி பெண்கள் ஏமாறுறதுக்கு ஏன் காரணம் தெரியுமா? ராசிக்கு ஏழாவது வீடு மீன ராசி, அதுவும் சந்நியாச கோல ராசி தான். கலத்திரன்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீடு மீன ராசியா இருக்கிறனால உங்க ஜாதகம் ஆன்மீகம்.
இதற்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா பைரவர் வழிபாடு. பைரவர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, நரசிம்மரை பிடிக்க உங்களுக்கு ஒரு யோக பலன் வரும் பாருங்க, அப்பாடான்னு ஒரு தெளிவு ஏற்பட்டுரும். பைரவரும் நரசிம்மரும் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், இதில் மீட்டு வந்துடுவீங்க. இதில் அஸ்த நட்சத்திரக்காரங்க மட்டும், அந்த ஒரு நட்சத்திரக்காரங்க மட்டும் என்ன சொல்லணும்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுங்க. திருச்செந்தூர், ஏன்னா சனிக்கு திருச்செந்தூர் என்ன சம்மந்தம்னா சகலத்தையும் வெல்லுகின்ற அம்சம் இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு மட்டும் கொடுத்துரும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. ரைட். இப்பொழுது சார் வீடு இடம் சொத்து வித்தாச்சு, இப்போ வாங்குவேனா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது உண்டு. ஆனால் இது செகண்ட் ஹேண்டாக புதுசாக கட்டினதாங்கிறது ஜாதக அடிப்படையில் மாறுங்க. இப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சில தசாபுத்தி வரலைனா கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் போட்டு பண்ணலாம். சிம்பிள் ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன் பாருங்கள். குருவும் சனியும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவம் சம்பவிக்கும்.
என்ன பரிகாரம்? பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குரு, அதை நான் சொன்ன மாதிரி தான், வாத்தியாரை நிந்தனை பண்ணக்கூடாது. நீங்கள் பார்க்குறவங்க காலெல்லாம் விழுந்து நமஸ்காரம் வாங்கணும். யாரெல்லாம் அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்த வாத்தியார் சார் இவர் தான் சார், இவர்கிட்ட தான் சார் தொழில் கற்றுக்கிட்டேன், நம்ம பொண்ணு வேலைன்னு பேர் சார், இவர்கிட்ட தான் சார் நான் ஷிஃப்ட்டு எம்ப்ளாயியாக இருந்தேன். இவர் யார் தெரியுமா சார், இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால் சென்டர் போகும்போது அப்போல்லாம் ஒரு பீரியட் சார், அதெல்லாம் பிஎஸ்என்எல்ல சேர்ந்த பீரியட் சார். அப்போ அங்கே அவர் இருந்தார், அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் யாரெல்லாம் உங்களுக்கு மேலதிகாரியாக இருந்தாங்களோ அத்தனை பேரோட பிளெஸ்ஸிங்ஸ். எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார், செகண்டரி ஸ்கூல் வாத்தியார், அத்தனை பேரோட பிளெஸ்ஸிங்ஸ். சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகள் தேடி தேடி போகிறது. ஒரு பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி தர்றது. இந்த மாதிரியான குருவுக்கு பிடிச்ச செயல்களை செய்யணும். இந்த மாதிரி பொன்னிற ஆடைகள் நிறைய அணியணும், நிறைய மஞ்சள் ட்ரெஸ் போடணும், மங்க ஒரு மஞ்சள் தூளை ஒரு பேக்கெட்டில் போட்டு பேக்கெட்டில் எந்நேரமும் வச்சுக்கணும். ச குரு பகம் குரு கோயில்களுக்கு சென்று கொண்ட கடலை மாலை போடணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஒரு கட்ட கால வயசு நாற்பது வயசை தாண்டிட்டாங்கன்னா பரிபூர்ண ஆயுசு. எழுபத்தஞ்சு வயசு மூணு மாசம் பதிமூணு நாளைக்கு எந்த குறையும் வராது. அப்படியாம்பட்ட தேக ஆரோக்கியத்துல மினிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா கன்னிராசிக்கார பெண்களுடைய பசங்களுடைய மனைவி, அதாவது மருமகள்கள் உங்களுக்கு ஆவாது. பிள்ளைங்கள்லாம் உங்க மேல பாசமா இருக்கும். சூனியம், மந்திரம், தந்திரம் எல்லாம் உங்களுக்கு அகைன்ஸா உங்களுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய தன்மை உங்க வீட்டுக்காரங்களே இருப்பாங்க. கவனமா இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. ஈஸியா அஃபெக்ட் ஆயிடும் உங்க மேல சூனியங்கள். அடுத்தவன் பண்ணக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் உங்க மேல அஃபெக்ட் ஆயிடும். அதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும், கணையம் பிரச்சனை வரும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வரும், தலைமுடி உங்களுக்கு இருக்காது. அப்போ தலைமுடி கொட்டுதுன்னு கேட்டாவே ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணுறாங்க தான் அர்த்தம். அதெல்லாம் கேர் பண்ணாதீங்க. ஒரு நாள் மாடம்பாக்கம் போங்க. ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராவு காலத்தில் கூட போங்க. சாமியை பாருங்க. ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. உங்கள் ஆசைகள், உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும்.
பேங்க்கில் ஒரு சிலருக்கெல்லாம் முடக்கமே ஆயிடுச்சுங்க. சரி, அப்போ அமௌண்ட் எடுக்கும்போது வரல, பேங்க்கு பிளாக் ஆயிடுச்சு. குறிப்பாக இந்த ராசி பல தொந்தரவு அனுபவித்தது உண்மைதான். இப்பொழுது என்னென்னா, இந்த ராசிக்கு அந்த தொந்தரவுலாம் விடுபட்டு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்க வாய்ப்புண்டு. நான் இந்த ராசிக்கு சொன்னேன், திருத்தணி முருகருக்கு போயிட்டு வந்துருங்க, இது தொந்தரவு தொல்லையை நீக்கும் முதல். சார், அடுத்து நான் வளர்ச்சி ஆகணுங்க, நான் டெவலப் பண்ணி ஆகணும். இதற்கு காற்று ஸ்தலமாக இருக்கிற, அதாவது திருநாகேஸ்வரம் அங்கே போனாலும் சரி, இல்லைன்னா காற்று ஸ்தலத்துக்கே நீங்கள் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா காளகஸ்தி காளகஸ்தி இல்லை திருநாகேஸ்வரம். இது ராகு ஆறில் இருந்தால் ஏன்னா உடல் தொந்தரவுகளோ இது சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். சார் இல்லை எதுவுமே இல்லை சார், நேராக திருப்பதி, ஏழில் சனி உத்திரட்டாதி இருக்குது திருப்பதி, இதெல்லாம் பண்ணி தான் சார் ஆகணும். இது பண்ணால் இந்த வருஷம் பிரச்சனையே இல்லாமல், அதான் சொல்லுவேன், அதாவது ப ஒரு ப்ரெட்டில் போட்டால் பட்டர் மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக மூவ் ஆயிருமே. செஞ்சுட்டு சொல்லுங்களேன், உங்களுக்கு எளிமையாக தான் கொடுத்துருக்கு இந்த பரிகாரம். நான் சொன்ன இந்த மூணு பரிகாரம் எதுன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்பில்ட் ஆகும். இப்போ தெரிந்து தெரியாமல் ஏதோ ஒரு சிக்கலை மாட்டியிருந்தால் கூட மீண்டு வர வாய்ப்பாக இருந்துடும்.
கன்னிராசிக்காரர்களுடைய சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மடம்பதியார் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம.